வாகனத்தை வேகமாக அந்த காரை அவர் இயக்கும் போது எதிர் திசையில் வரக்கூடிய அந்த காற்று வந்து இதன் மீது தடையை ஏற்படுத்தாமல் இருக்கணும். விமானம் எப்படி பறக்கிறதோ அது போன்ற அமைப்பு தான் இங்கேயும் செயல்படுது. அப்படி பறக்கும்போது தான் அந்த கார் போகும்போது தான் உராய்வு எதுவும் இல்லாமல் வேகமாக அந்த வாகனத்தால் போக முடியும். அந்த காற்று அந்த வாகனத்தை அப்படி உந்தி தள்ளணும். அப்போது தான் அது இன்னும் வேகமாக அது வந்து போகும். அதே நேரத்தில் திருப்பம் வரும்பொழுது கரெக்டாக அதுக்கு முன்கூட்டியே எந்த இடத்துல திரும்பணுமோ அந்த இடத்துல அதற்கான திருப்பங்களுக்கான வேலைகளெல்லாம் செஞ்சாதான் அந்த கார் வந்து அந்த வேகத்தில் கொஞ்சம் குறைஞ்சாலும் மறுபடியும் அதே வேகத்தை மறுபடியும் பிக்கப் பண்ணி போக முடியும். இதைத்தான் டவுன் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க ஃபிசிக்ஸில். எளிமையாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, வீட்டில் தரையில் அதிகமாக குப்பை இருந்ததுன்னா நம்ம பெருக்கும் போது என்ன பண்ணுவோம்? இருத்தி ஒரு அழுத்து அழுத்தி அப்படி ஒரு தள்ளு தள்ளுவோம் இல்லையா? அதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு திருப்பங்கள்லையுமே ப்ளே ஆகுது. எவ்வளோ வேகமாக வரமோ அவ்வளோ வேகத்துக்கு தகுந்த மாதிரி அந்த வாகனத்தை நிறுத்தி அழுத்தி அந்த இடத்துல திரும்பி அதை கொண்டு சேர்க்கிறது. இதில் தான் ஒருத்தர் வந்து சாம்பியன் அப்படின்னு அறியப்படுறார். அப்படி உலகம் முழுக்க இன்றைக்கு பல ரசிகர்களை கொண்ட இந்த formula one car பந்தயத்தில் பலரும் வெற்றி வாகை சூடுகிற காட்சிகளை நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாகனம் இன்னொரு வாகனத்தோட மோதி தீப்பிடித்து அது உருண்டு விழுறதையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். இதில் என்ன பெரிய ஆச்சரியம்னா, இதுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய வீரர்களுக்கான பயிற்சி எப்படி தெரியுமாங்க இருக்கும்? இந்த கழுத்தை திருப்புறாங்க இல்லையா, அதுக்கே வந்து அவங்க ரொம்ப பெரிய முக்கியத்துவம் கொடுப்பாங்களாம். ஏன்னா அவ்வளோ வேகத்தில் போகும்போது உள்ளே இருக்கக்கூடிய காற்றின் அழுத்தம் மிக அதிகமாக இருக்கும். வெளியே உள்ள காற்றின் அழுத்தத்தை விட உள்ள காற்றோட அழுத்தம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்க அதற்கு தகுந்த மாதிரியான உடைகளை அவங்க போட்டிருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ வேகத்தில் போய் கழுத்தை திருப்பும்போது கழுத்தே வந்து பிறழுவதற்கோ அல்லது சுளுக்குவதற்கோ அல்லது மரணம் சம்பவிப்பதற்கோ மிகப்பெரிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா அவ்வளோ கிலோமீட்டர் வேகத்தில் போய் திரும்புறதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. கார் திரும்பும்போது நம்முடைய உடலும் திரும்பும், தலையும் திரும்பும். அப்போ அதற்கான பயிற்சிகள் என்பது மிகப்பெரிய ரிஸ்கினுடைய உச்சம் அப்படின்னு சொல்லலாம்.